ஆயக்கலைகள் 64ன்னு தான் நாம படிச்சிருப்போம். ஆனா 65வது கலையவே கத்து வச்சிருக்கவர் தான் நம்ம முதல்வர் ஸ்டாலின்.
புரியல நீ கேக்குறது.
அடேங்கப்பா, அவ்வளவு திறமையானவரா நம்ம முதல்வர்னு உங்களுக்கே சந்தேகம் வருதுல்ல? ஆனா அந்த திறமை என்னன்னு கேட்டா அதுதான் ஸ்டிக்கர் ஒட்டும் கலை.
இந்த பையனுக்குள்ளே என்னவோ இருந்திருக்கு பாரு.
ஆமாங்க, தன்னால செய்யவே முடியாத, தனக்கு அதிகாரமே இல்லாத பிரதமர் மோடி அரசு பண்ற சாதனைகளுக்கெல்லாம் முதல் ஆளா ஓடி போய் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க ஸ்டாலினும் அவங்க கூட உள்ள 200 ரூபாய் ஊப்பிக்களும். ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைன்ல சிக்கி தவிச்ச இந்தியர்களை பிரதமர் அவர்கள் வெளியுறவுத்துறை மூலமா ராஜதந்திரமா செயல்பட்டு மீட்டு இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்த உடனே முந்தி அடிச்சுக்கிட்ட ஏர்போர்ட்டுக்கு தங்கள் அமைச்சர்களை அனுப்பி ஸ்டாலின் ஓட்டுனாரு பாருங்க ஸ்டிக்கரை. மதுரை அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதும் அந்த பகுதி தலைவர்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போய் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை சந்திக்க வச்சு பாரத பிரதமரின் அனுமதியோட அந்த திட்டத்தை ரத்து பண்ண வச்சாரு நம்ம தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஆனா அந்த திட்டம் ரத்தானதுக்கும் காரணம் நான் தானு வாண்டடா போய் வண்டியில ஏறி தனக்கு தானே பாராட்டு விழாவை நடத்திக்கிட்டாரு ஸ்டாலின்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தை கலைஞரின் கனவு இல்ல திட்டம்னு, சமக்ர சிக்ஷா திட்டத்தை மாதிரி பள்ளிகள் திட்டம்னு, விஸ்வகர்மா திட்டத்தை கைவினைஞர்கள் மேம்பாட்டு திட்டம்னு, ஜல்ஜீவன் திட்டத்தை குடிநீர் குழாய் திட்டம்னு அறிவிப்பதுன்னு தொட்டு தொடருது இவங்க பாரம்பரியம். எப்படியோ பழக்க தோஷத்துல இஸ்ரேல் பாலஸ்தீன் போற நிறுத்தினதே திராவிட மாடல் அரசுதான்னு ஸ்டிக்கரை தூக்கிட்டு போகாம இருந்தா சரி.